வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
பொதுவாகவே நம்ம பேங்க்ல லோன் வாங்கி ஒரு வீடு வாங்குறோம், இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், அதை நம்ம சரியாக செலுத்த முடியலைன்னா பேங்க் அதை வந்து எடுத்துப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ நான் பேங்க்ல லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறேன், ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நான் இஎம்ஐ கட்டிட்டேன். ஸோ நான் ஒரு பாதி ரூட் வரைக்கும் வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனாலயே என்னோட ப்ராப்பர்ட்டியை பேங்க் எடுத்துக்க மாட்டாங்க, எனக்கு கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்பாங்க அப்படின்லாம் நம்ப முடியுமா? இந்த அக்விசிஷன் ப்ராசஸ் எப்படி பண்ணுறீங்க சார்?
நம்ம வந்து மேடம் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேல்யூவை தான் பார்க்குறோம். இன்றைக்கி தேதிக்கு எவ்வளோ லோன் இருக்கோ அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேலுக்கு போகல. சப்போஸ் இன்றைக்கி ஒரு ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ ஒரு கோடி இருக்குன்னா, லோன் பேலன்ஸு பத்து லட்சம் இருக்குன்னா, ஸோ ப்ராப்பர்ட்டி வேல்யூ வச்சு தான் நம்ம ரிசர்வ் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு இ ஆக்ஷனுக்கு கொண்டு வரோம். ஸோ இங்கே வந்து பார்ட்டி வந்து சப்போஸ் அவரோட டியூஸு அதிகமாக செலுத்தியிருந்தால் கூட மிச்சம் இருக்கிற அமௌண்ட் அவரால் கட்ட முடியலனாலும் அந்த அமௌண்ட்டுக்காக ரெக்கவர் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி சேலுக்கு போனாலுமே, ஆனால் ப்ராப்பர்ட்டி வேல்யூ ஒரு கோடின்னா அந்த ஒரு கோடி விற்றுட்டு அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இருக்கோ அதை அடைச்சிட்டு மிச்ச அமௌண்ட் வந்து பார்ட்டிக்கு நாங்கள் திருப்பி கொடுப்போம். இதுதான் வந்து பேங்க்கோட ப்ரொசீஜர்.
ஓகே, அப்போ அந்த பேலன்ஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் அவருக்கே போயிடும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒருத்தர் இஎம்ஐ வாங்கியிருக்காரு, வீடு வாங்கியிருக்காரு. அந்த இஎம்ஐ வாங்கின நபர் இறந்துட்டாரு. அவங்க ஃபேமிலிக்கு அதை பற்றின அவேர்னஸ் இல்லை. இங்கே இஎம்ஐ போயிட்டு இருக்கு, இதில் இவ்வளோ பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க அப்படிங்கிற எந்த அவேர்னஸுமே அவங்களுக்கு இல்லை. ஸோ அவங்களும் அதுக்கப்புறம் அதை கட்டாமலே விட்டுடுறாங்க. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ நாளுக்கு அப்புறம் ஆப்ஷனில் வரும்? அவங்களோட ஃபேமிலிக்கு இதை பற்றி தெரியப்படுத்துவீங்களா? இந்த ப்ராப்பர்ட்டியை அக்வயர் பண்ணுறதுக்கு பேங்க்ஸுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு?
இப்போ ஒரு நபர் வந்து லோன் வாங்கியிருக்காரு, அவர் ஒரு தவறிட்டார்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த நேரத்தில் அவரோட லோனு அவர் நிறுத்தின இமீடியட்டாக பேங்க்குக்கு வந்து தெரிஞ்ச பிறகு ஒரு அடுத்த மாதமே சப்போஸ் ஒரு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வரலன்னா அடுத்த மாதமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து ஓவர் டியூஸ்னு எங்களுக்கு வந்துடும்.
ஓகே
உடனே வந்து நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி யார் வா யார் லோன் வாங்கியிருக்காங்களோ அவங்க வீட்டில் போய் விசிட் பண்ணி என்ன விஷயம்னு நம்ம கேட்போம். அவங்க வந்து தகவல் ஒரு ஃபோன் மூலியமோ ஏதோ ஒரு வகையில் நம்ம காண்டாக்ட் பண்ணி கேட்கும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவர் தவறிட்டார், இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோன்னா அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு தகவல் சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து பேங்க்கில் இந்த மாதிரி லோன் வாங்கியிருக்காரு, இந்த மாதிரி க கட்டாமல் இந்த மாதிரி இருக்குது, இவ்வளோ ஓவர் டியூஸ் இருக்குது, நீங்கள் லீகல் ஹேர்ஸ் எல்லாம் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் கம் ஃபார்வர்டு. என்ன அப்போ இம்மிடியேட்டாக என்ன அவர் மனைவியோ அவரோட குழந்தைகளோ வந்து அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்றது நம்ம தெளிவாக சொல்லுவோம். பொதுவாக அவரே சொல்லியிருக்கலாம். இன்கேஸ் வந்து அவர் சொல்லலை, இந்த தேதியில் இவ்வளோ டியூஸ் இருக்குன்னு அவங்க சொல்லலைனாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா அது யார் யாரெல்லாம் லீகல் ஹேர்ஸ்ன்றது ஆக்சுவலாக ஒரு ஒருத்தர் லோன் வாங்க பார்த்தே வந்து லீகல் லீகல் டீட்டெயில்ஸும் வாங்கிப்போம். அடுத்த time of giving loan itself நாங்கள் இந்த லோனெல்லாம் இருக்குது, இந்த இந்த லீகல் ஹேர்ஸ்லாம் இருக்காங்கன்றது அந்த லோன் கொடுக்கும்போது நம்ம வாங்கிடுவோம். அதையும் மீறி வந்துட்டு நம்ம அவங்கள போய் பார்த்து இவங்கெல்லாம் இருக்காங்கன்றதை பார்த்துட்டு அவங்ககிட்ட இப்போ ஒரு ஒரு பொதுவாக வந்து ஒரு கணவர் வாங்குறாருன்னா ஒரு லோனை அவர் மனைவியை மனைவியை வந்து நாங்கள் கேரண்டாக எடுத்துப்போம். அவங்களுக்கு சுத்தமாக தெரியாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. பொதுவாக நாங்கள் வந்து ஒரு ஒய்ஃப் வாங்கினாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டை வந்து கேரண்டாக எடுத்துப்போம். So they will be aware of the loan liability. அப்போது அவங்ககிட்ட போய் இந்த மாதிரி இறந்துட்டார் நம்ம வந்து அவங்க தகவல் கிடைச்ச பிறகு இமீடியட்டாக போயிட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த லோன் லைபிலிட்டி அவங்க பேரில் மாற்றுறதுக்கும் வந்து, ஏன்னா உடனே வந்துட்டு நாங்கள் வந்து ப்ராப்பர்ட்டி அது இதெல்லாம் சேர்ந்துலாம் கொண்டு வர மாட்டோம். ஏன்னா வந்து ஒரு அக்கௌண்ட் வந்து ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரோட ஃபேமிலிக்கு அதை தெரியப்படுத்தி அப்புறம் அவங்க கட்டணும்னு சொல்லி அப்புறம் அவங்கள கட்ட வைப்போம். ஏன்னா இப்போ ஒரு சமயம் வந்து அவங்க கோபாரையராக கூட இருக்கலாம். சப்போஸ் வந்து இவரோட இன்கமும் அவங்களோட இன்கம்மை சேர்த்து கூட நாங்கள் ஆட் பண்ணிட்டு வந்து ஒரு லோன் கொடுத்துருக்கலாம். சப்போஸ் அவங்களால அவங்கள அந்த இன்கம் பேஸ் பண்ணி அவங்களால கட்ட முடியும்னா எங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட் வந்து ஒரு வரா கடனுக்கு போக வேண்டிய ஒரு அவசியமே இல்லை. ஸோ அவங்கள வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்கள கட்ட சொல்லுவோம், அவங்கள கட்டுவாங்க. இன்கேஸ் ஒரு ஒரு சமயம் அவங்களால கட்ட முடியல அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு குறித்த நேர நேரம் வரலையும் டைம் கொடுப்போம். ஒரு த்ரீ மூணு மாதம் வரையும் டைம் கொடுத்து இந்த மூ இன்ஸ்டால்மெண்ட்லாம் கட்ட சொல்லுவோம். சப்போஸ் அவங்களால கட்ட முடியாத ஒரு காலகட்டத்து கட்டத்தில் வந்து அக்கௌண்ட் வந்து வரா கடனாக என்பிஏவாக கிளாஸிஃபை ஆகும். என்பிஏ கிளாஸிஃபை ஆனாலும் நம்ம வந்து திருப்பியும் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் டைம் கொடுப்போம். இன்கேஸ் வந்து அவங்களால திருப்பியும் வாய்ப்பு, ஏன்னா இறந்ததுனால மற்றவங்களோட அந்த இறந்தவங்களுக்கு வந்து நிறைய நிறைய வந்து வாய்ப்புகள் கொடுத்து அவங்களால கட்ட வேண்டிய ஒரு சான்சஸ் நிறைய கொடுப்போம். அப்போது அவங்களால கட்ட முடியலன்னா நம்ம தெளிவாக சொல்லிவிடுவோம், இந்த மாதிரி இருக்குது, உங்கள் அக்கௌண்ட் என்பிஏல போயிடுச்சு, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து நாங்கள் நான் வந்து பேங்க் வந்து ரெக்கவரி ஆஸ்பெக்டில் நாங்கள் போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்ட் நோட்டீஸ்னு ஒன்று கொடுப்போம். அந்த டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்து சப்போஸ் அந்த டிமாண்ட் நோட்டீஸ் கொடுத்து அவங்களால கட்ட முடியல, ஒரு அறுபது நாள் வரையும் டைம் கொடுப்போம், அதுக்குள்ளே நீங்கள் இது கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவங்களால கட்டி ஒரு சமயம் வந்து ஓவர் டியூஸ் மட்டும் கட்டி அப்கிரேடும் பண்ணலாம் அக்கௌண்ட்டை, இல்லை என்னால் கட்ட முடியலன்னும் போது மொத்தமாகவும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அவங்க. அப்படியே அவங்க ப்ராப்பர்ட்டி மீட்டுக்கிறதுக்கு அவங்க வந்து தவறினா அறுபது நாளுக்கு பொறுத்து we will take possession. அதை முதல்ல சிம்பாலிக் பொசஷன் ஒன்று எடுப்போம். போயிட்டு ஒரு பேங்க்லேருந்து ஒரு நோட்டீஸ் ஒட்டி இந்த இது பொசஷன் வந்து பேங்க்கில் கையகப்படுத்துகிறோம் அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் ஒட்டிட்டு, அதே மாதிரி வந்து இன்கேஸ் வந்து அவங்க யாராவது வீட்டில் வேறு யாராவது ரிசைட் பண்ணியிருந்தாங்களோ இல்லை அவங்களே கூட இருந்தால் கூட அவங்கள வந்து இந்த மாதிரி பேங்க்கோட கை கையகப்படுத்திட்டோம், இந்த வீடை வந்து நீங்கள் காலி பண்ணி செஞ்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும் அதனால சொல்லிட்டு நாங்கள் போய் சொல்லுவோம். இன்கேஸ் வந்து அவங்க வந்து அந்த மாதிரி பண்ண முடியாத பட்சத்தில் நாங்கள் வந்து ஃபர்தராக வந்து கலெக்டர் ஆர்டருக்காக போவோம். டிஎம்எம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆர்டர் போயிட்டு அந்த அத்தாரிட்டியோடு போயிட்டு அவங்கள காலி பண்ண வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். இன்கேஸ் வந்து த்ரீ பாசிபிலிட்டிஸ். ஒன்று வந்து ஓனரே இருக்கலாம், இல்லாது வாடகை இருக்கவங்க காலி பண்ணாமல் இருக்கலாம், இல்லைன்னா இவங்க வந்து குத்தகை விட்டுருக்கலாம் யாருக்காது, அந்த குத்தகையில் இருக்கவங்க கூட அதில் வசிக்கலாம்.
ஓகே.
அவங்கள வந்து காலி பண்ணுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக வந்து சேனல் கலெக்டரோட ஆர்டரோட போயிட்டு அவங்கள வந்து காலி பண்ண வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா சைமல்டேனியஸாக கூட நாங்கள் வந்து பேப்பர் பப்ளிகேஷன் ஒரு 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 ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு எடுக்கும்போது இமீடியட்டாக நாங்கள் வந்து ப்ராப்பர்ட்டியோட அந்த ஏலம் எடுத்துட்டோன்றதை வந்து ஒரு notice registered post with A D அனுப்புவோம். யார் யாரெல்லாம் இருக்காங்களோ இந்த லீகல் ஹேர்ஸ் எல்லாருக்குமே அனுப்புவோம். ப்ராப்பர்ட்டி ஓனர் இருந்தால் ப்ராப்பர்ட்டி ஓனர், இல்லைன்னா இறந்து போயிட்டாருன்னா அவங்க லீகல் ஹேர்ஸ்க்கும் நம்ம வந்து அனுப்புவோம். அனுப்பிட்டு சைமல்டேனியஸாக வந்து அந்த அந்த பொசிஷன் எடுத்த நோட்டீஸை வந்து அந்த ப்ராப்பர்ட்டியில் அஃபிக்ஸ் பண்ணுவோம். அதில் வந்து ஒட்டி வச்சிருவோம். ஒட்டிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பேங்க் இது கையகப்படுத்திட்டோம் அப்படின்றத ஒரு தகவலை அதில் ப்ராப்பர்ட்டிலையும் ஒட்டிடுவோம். இது தவிர வந்து நாங்கள் வந்து பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்துருவோம். இந்த மாதிரி பேங்க்கு இந்த பொசஷன் எடுத்துட்டோம் இந்த ப்ராப்பர்ட்டி அப்படின்றது பேப்பர் பப்ளிகேஷனுக்கும் கொடுத்துருவோம். இன்கேஸ் வந்து யாருக்காவது அது அது தெரியாமல் இருந்தால் கூட பேப்பர் பப்ளிகேஷன் ரெண்டு பேப்பரில் கொடுப்போம். ஒன்று வந்து இங்கிலீஷும், இன்னொன்று வந்து லோக்கல் லாங்குவேஜ். அது எந்த ஊரில் இருந்தாலும் அந்த லோக்கல் லாங்குவேஜ் வெர்னாக்குலர் லாங்குவேஜில் கொடுத்துருவோம். ஸோ இந்த இது பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணால் அப்போது பார்ட்டியோ அவர் லீகலாரோ எல்லாருக்குமே வந்து இந்த இது கையகப்படுத்திட்டாங்கன்றதை வந்து தெளிவாக வந்து லீகலாக வந்து நாங்கள் தெரிவிச்சிடறோம். அதுக்கு மேற்கொண்டு அந்த சேல் நோட்டீஸ் ஒன்று இஷ்யூ பண்ணுறோம். அந்த சேல் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுன்றது அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு பொசிஷன் எடுத்துன்னு சொன்ன மாதிரி சேல் நோட்டீஸ்க்கு இந்த மாதிரி வந்து இந்த இந்த ப்ராப்பர்ட்டி இவ்வளோன்னா அப்புறம் நாங்கள் ஒரு ரிசர்வ் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவ்வளோ வேல்யூ, உடனே நாங்கள் ஒரு வேல்யூவேஷனும் போவோம். போயிட்டு அந்த அன்னைக்கு குறித்த தேதியில் என்ன வேல்யூ இருக்குன்றதை பார்த்துட்டு அந்த வேல்யூவில் வந்து ஒரு டிஸ்கவுண்ட்டு, ஆக்சுவலாக என்ன வேல்யூ இருக்கும், மார்க்கெட் வேல்யூ ஒன்று இருக்கும், அப்புறம் நாங்கள் ரியலைசபிள் சேல் வேல்யூன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு குறைஞ்சது எவ்வளோ போகுன்றதை வந்து அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு சேல் நோட்டீஸு ஒரு முப்பது நாள் ஒரு சேல் நோட்டீஸ் கொடுப்போம். அந்த முப்பது நாள் சேல் நோட்டீஸ் அந்த தேதியில் வந்து அந்த இந்த தேதிக்குள்ளே நீங்கள் அடைக்கலைன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு விடப்படும் அப்படின்றத ஒன்று சொல்லுவோம். ஸோ இந்த சேல் நோட்டீஸை வந்து நம்ம விட்ட பிறகு அப்படியே பார்ட்டி வந்து இந்த சில பார்ட்டி வந்து கட்ட வருவாங்க, சில பார்ட்டி வந்து அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படியே வந்து அதெல்லாம் வந்து இப்போ இது பண்ணிவிட்டு அந்த சேல் விடுற அன்னைக்கு இந்த தேதி அன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ இந்த சேல் நோட்டீஸை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா வந்து ஒரு பேங்க் நெட்டுன்னு பிஏஏஎன் கேஎன்இடி பேங்க் நெட்டுன்ற ஒரு பிளாட்ஃபார்மில் போட்டுருவோம். இது பிஎஸ்பி அலியான்ஸு போர்ட்டல், அது பேங்க் நெட்டுன்றது. அதில் போட்டோமா அது எல்லா பப்ளிக்கும் அது வந்து என்றைக்கு தேதிக்கு எவ்வளோ சேல்ஸ் வருதுன்றது தகவல் போயிடுது. அது போ அது மூலமாக வந்து யாருக்கு இஷ்டம் இருக்கோ அவங்க வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அந்த ப்ராப்பர்ட்டி த்ரூ ப்ராப்பர் சேனல். இதுதான் வந்து ஒரு இது. இதில் வந்து இந்த லீகலாக இருக்கும் எல்லா விதமான தகவலும் பரிமாறப்படுகிறது. அவங்களுக்கு உரித்த இதுவும் கொடுக்குறோம், அவங்களுக்கு ஆப்ஷனும் கொடுக்குறோம், அவங்க வாய்ப்புகள் கொடுக்குறோம், அவங்க மீட்டுக்கிறதுக்கு உண்டான டைமும் கொடுக்குறோம். கடைசியாக தான் வந்து இந்த வகையில் போகிறதுனால அவங்க மூலமாக வர அந்த ஒரு அவங்களோட இது உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பு கொடுத்துட்டு ஃபைனலாக தான் அவங்களால கட்ட முடியலன்னும் போது தான் நாங்கள் வந்து இந்த கையப்ப கையகப்படுத்தி சேல் கொண்டு வர ஒரு ப்ராசஸ் நாங்கள் எடுக்கிறோம்.
லீகல் ஹையர்ஸை எப்படிலாம் ரீச் அவுட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ நீங்கள் அப்படியெல்லாம் ரீச் அவுட் பண்ணி கூட யாருமே முன் வரல, இது எங்கள் ஃபேமிலியை சேர்ந்த ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னு வரல, லீகல் ஹையர் சைட்லேருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனுமே வரல அப்படின்னா அதுக்கப்புறம் பேங்க்ல அதில் என்ன ரூல்ஸ் இருக்கும், எவ்வளோ நாளுக்கு அப்புறம் அதை நீங்கள் எடுத்துப்பீங்க?
அது இப்போ தான் சொன்னேனே மேடம், இந்த மாதிரி லீகல் ஆர்ட்ஸு வந் அவங்க வந்து கட்ட முடியலனாலும் அல்லது அவங்க கம்மிங் ஃபார்வர்டு வரல, அவங்க முன்ன முன்ன வந்து செலுத்த வரலனாலும் இந்த இதை வந்து ப்ராப்பராக வந்து முதல்ல நம்ம கையகப்படுத்துகிறோம். ஒரு முதல்ல ஒரு டிமாண்ட் நோட்டீஸ் கொடுக்குறோம். அப்படியும் சர்வ் ஆகலைன்னா அதை ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்டுக்கு தேடி அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டியில் அஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படியும் அவங்க யாரும் வரல, ட்ரேஸ் அவுட் பண்ண முடியல அப்படின்னா பேப்பர் பப்ளிகேஷன் போகிறோம்.
ம்.
பேப்பர் பப்ளிகேஷன் போயிட்டு அதுக்குண்டான ஒரு டைம் ஒரு அறுபது நாள் இருக்குது. அப்புறம் அறுபது நாளுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து வ- வராத பட்சத்தில் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி பொசஷன் எடுக்கிறோம். பொசஷன் எடுத்து இமீடியட்டாக வந்து வேல்யூவேஷன்லாம் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பேங்க்கு கையகப்படுத்திட்டோம்னு சொல்கிறோம். அதுவுமே பேப்பர் பப்ளிகேஷனில் போகுது. அதுவும் அதே மாதிரி தான் procedure. Registered post with last எந்த இதில் இருந்தாங்களோ அட்ரஸ் இருக்கோ கிவன் அட்ரஸ் அதுக்கு அனுப்புகிறோம் நாங்கள் ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் வித் ஏடி. அதே மாதிரி வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் அந்த நோட்டீஸை வந்து அந்த பொசஷன் எடுத்துட்டோன்ற ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதை தவிர வந்து பேப்பர் பப்ளிகேஷன் போகிறோம். இதை தவிர வந்து நாங்களும் வந்து through our staff we are trying to find out the legal heirs, whereabouts அது legal heirs எங்கே இருக்காங்கன்றது அவங்க விவரங்களை வந்து சேகரிக்கிறதுக்கு எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணிட்டு அஹ், இது சைமல்டேனியஸாக நடக்கும்.
ம்ஹ்ம்.
முதல்லயும் பண்ணுறோம். இந்த சைமல்டேனியஸில் ஒரு ஒரு ஸ்டெப்லேயும் வந்து நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறதுனால அந்த லீகல் ஹேர்ஸ்க்கு வந்து அஹ், உண்டான எல்லா விதமான கேரும் எடுத்துகிட்டு தான் ஃபைனலாக we are going for the sale.
Okay. And ஒரு பாரோவர் இறந்துட்டார் அப்படின்னா அவங்களோட கோ பாரோவர் இருக்காங்கன்னா அவங்க இதை கேரி அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க. அ- அவங்க கேரி அவுட் பண்றதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த இஎம்ஐ அவங்களுக்கு கேரி அவுட் பண்ண முடியுமா, இல்ல அந்த கோ பாரோவரோட ஏர்னிங்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து, இல்ல அவங்களோட பர்சனல் விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை நீங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா?
ஏற்கனவே வந்து நம்ம சொன்ன மாதிரி கோபாரர்னாவே வந்து அவங்க ஏற்கனவே இந்த கண்டிஷன்ஸ்க்கெல்லாம் ஒத்துட்டு அவங்க சப்போஸ் இந்த இந்த கோபாரையருக்கு ஒரு இன்கம் இருந்து அந்த இன்கமையே சேர்த்து நம்ம இதை அரைவ் பண்ணியிருந்தோமா, இந்த ரீபேமெண்ட் அரைவ் பண்ணியிருந்தோமா, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து இஎம்ஐ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே பண்ணியிருப்போம்.
ம்ஹ்ம்.
இன்கேஸ் வந்து ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாரு, அவரோட இன்கம் எடுத்திருக்கோம். அதே மாதிரி கோபாரரோட இன்கமும் எடுத்திருக்கோம். ரெண்டுத்தையும் சேர்த்து தான் வந்து நம்ம வந்து ஒரு இஎம்ஐ அரைவ் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ ஒரு பிரெட் வின்னர் இறந்து போயிட்டாரு, அவர் கோபாரர் மட்டும்தான் இப்போ பிரைமரி லோன் பேயினா அந்த அவங்களோட இது வந்து இன்கம் பேஸ் பண்ணி திருப்பி ரீஒர்க் பண்ணி திருப்பி இஎம்ஐ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்புகள் நான் கொடுக்குறோம்.
ஓகே. ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து பேங்க்ஸ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க லீகல் ஹையர்ஸுக்கு என்னென்னலாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, அவங்க எப்படி அதை ரீச் அவுட் பண்ண முடியும்னு நிறைய இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
நன்றி சத்யா மேடம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.